அதிகாரம் 9, விருந்தோம்பல்.
செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு.
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 9, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கையை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக் காக்க வேண்டும் என்பதை விளக்குவது திருக்குறளின் 9ஆம் அதிகாரம் விருந்தோம்பல் ஆகும்.
இன்றைய திருக்குறள் 86. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. பொருள்: வந்த விருந்தினரை போற்றி பேணி இனிமேல் வரப்போகும் விருந்தினருக்காக காத்திருப்பவன் அவனை விட உயர்ந்த புகழ்வாய்ந்த சான்றோருக்கு நல்ல விருந்தினராக போற்றப்படுவான்.
இன்றைய திருக்குறள் 86. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. பொருள்: வந்த விருந்தினரை போற்றி பேணி இனிமேல் வரப்போகின்ற விருந்தினருக்காக காத்திருப்பவன் அவனை விட உயர்ந்த புகழ்வாய்ந்த சான்றோருக்கே நல்ல விருந்தினனாக போற்றப்படுவான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.
இன்றைக்கு எத்தனாம் நாள்?
3746.
நன்றி.
நன்றி.